நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் நான் தான் ராஜா அப்படின்னு, தன்னை ரா அதாவது தன்னை அரசரென நினைத்தால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்ட் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சில விஷயங்கள்லாம் அதிகாரத்தில் இருந்த காலத்தில் பலரை புறக்கணித்தது பண்ணினீங்க. ஒரு உயர்வு உயர்வுக்குள் தடை, சொந்தங்கள் விலகும் நிலை, சில சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு விலகி போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய இதெல்லாம் என்னென்ன இருக்கக்கூடிய மற்றவங்களாலெல்லாம் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் உண்டு. சரிங்க, அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், உங்களுக்கான பரிகாரங்கள் சொல்கிறேன். கர்ம வினையோட பரிகாரம் பரிகாரம் செய்யுங்கள், உங்கள் வார்த்தையை தேடி கேட்பார்கள். பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கர்மா பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நாம் தற்போது பார்க்கக்கூடிய சில விஷயங்கள். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தற்போது நாம் தற்போது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிக்கான கர்மா பலன். அதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கர்மா பலன் என்ன அப்படிங்கிறத பனிரெண்டு ராசிக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மிக முக்கியமான ஒன்று, வாழ்க்கையில சில பேர் சொல்லுவாங்க, கர்மம் பார்த்து தர்மம் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னுடைய கர்மா இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, உன்னுடைய முன்வினை க நீ வந்து கஷ்டப்படுற அப்படின்லாம் சொல்றாங்க. இதுல நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன என்ன தெரியுமா? ஒரே ஒரு சில விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. நாம் எல்லாம் அதுல ஒரு நாடக கலைஞர்களாக இருக்கிறோம். ஆனால் நாம் பேசும் வசனங்களும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் விளைவுகள். ஸோ இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு அன்பான வார்த்தை கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு தவறு வந்து பார்த்தீங்கன்னா பல தர தலைமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுமக்கும் சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நீ செய்தது நீயே அனுபவிக்க வேண்டிய தருணம் இது. உங்களை மறந்துவிட்ட பாவங்கள் கூட நீங்களே பறித்த விதைகளை அனுபவிக்க வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கர்மா ராசி பலன் அப்படின்னு சொல்றது உங்கள் கடந்த தவறுகள், தற்போதைய எதிர்கால நிலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் போல போட்டு காட்டும் ஒரு ஆன்மீக கண்ணாடி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காணொலியிலே உங்கள் ராசிக்கேற்ற கர்மா விளைவுகள், அதனை சுமக்கும் குறை குறைக்கும் பரிகாரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும் தீர்வுகளை நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பன்னிரெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு. அது உங்ககிட்ட நான் என்ன பரிகாரங்கள் என்ன விஷயங்கள்ங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தவிர்க்க முடியாத உங்களுக்கு இந்த கர்மா ராசி பலன் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் தலைமுறைக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக மாறும். ஸோ இதுல கவலையே இல்லை. அன்பும் பரிகாரமும் தெய்வத்தையும் நம்புங்கள். கர்மா ஒரு நாள் கருணையாகும். கர்மா ஒரு நாள் கருணையாகும். அது எப்போ? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, தெய்வ சூழ்நிலைகள் இதெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமா நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த கர்மா ஒரு நாள் கருணையாகும். ஸோ உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றேன். ஒரு ஒரு விஷயமா நீங்க கேளுங்க. கேட்டீங்கன்னா என்ன பரிகாரம், இந்த பரிகாரம் சொல்றதுல மட்டும் நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கர்மா ராசி பலன்றதை நான் அந்த இடத்துல உட்காந்துன்னா நான் சொல்றேன். இந்த இடத்துல உட்காந்து சொல்றது மட்டும்தான் நான். ஆனா இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்கள் வரும்பொழுது அந்த நேரத்துல சுப்பிரமணிய சுவாமி மனசுல நினைச்சு அது என்ன என் வாயில அது வருதோ அதுதான் உங்க கர்மாவுக்கான பரிகாரம். சரிங்களா? வாங்க வீடியோக்கு உள்ள போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன், என்னென்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்ன கர்மா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சிம்ம ராசி நேயர்களை, உங்களுக்கான கர்மா பலன். தன்னை அரசனென நினைத்தாலும் கர்மா உங்களை வெளிச்சம் போட்டு காட்டிட்டு தான் இருக்கு. உண்டா இல்லையா? உங்களை வெளிச்சம் போட்டு காட்டிட்டு தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் நான் தான் ராஜா அப்படின்னு, தன்னை ரா அதாவது தன்னை அரசரென நினைத்தால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்ட் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய சில விஷயங்கள்லாம் அதிகாரத்தில் இருந்த காலத்தில் பலரை புறக்கணித்தது பண்ணினீங்க. நான் தான் போதும் என்ற அகந்தை மற்றவர்கள் உணர்வை மதிக்காமல் இருந்தது. சில பேருக்கு இந்த தான்கிற அகம்பாவம் இருக்கும். நான் இருக்கேன்ல, நான் நான் அதாவது நான் தான் எல்லாமே, நான் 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 பேசுவேன். அந்த நான்கிற இடத்த அந்த வார்த்தையை என்றைக்குமே விட மாட்டேன். நான் என்கிற கூட அகந்தை அப்படிங்கிறது இருக்கும். மனதில் இருந்த ஈகோ கர்மாவை உருவாக்கும் விதமாக செயல்பட்டது. மனசுல இருந்த ஈகோ, சில கெட்ட விஷயங்கள், இதெல்லாமே ஒரு கர்மாவாக செயல்பட விட்டது. ஒரு பிறவியில் குடும்பத்தின் தலைமை போக்கு காரணமாக ஏற்பட்ட சில கர்மாக்கள், சில தவறுகள், குடும்பத்துல போன சில கெட்ட தவறுகள்லாம் நடந்திருக்கு குடும்பத்துல. தற்போதைய விளைவு என்னென்னலாம் இருந்தது? மதிப்பும் மரியாதையும் தேடி வரும் வாழ்க்கை. ஆனால் அது நிரந்தரமா இல்லை.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. மதிப்பும் மரியாதையும் தேடி வரும் வாழ்க்கை, ஆனால் அது நிரந்தரமா இப்ப இல்லை. ஒருவர் மீது நம்பிக்கையுடன் செல்ல முடியாத நிலை. யாரையும் நம்ப முடிய மாட்டேங்குது சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு. யாரை நம்புறது, யாரை நம்பாம இருக்கிறது, யாரு நல்லவன் யாரு கெட்டவன், ஐயோ எனக்கு இப்படியே குழப்பமா பிரச்சனையில இருக்கான் இன்னைக்கு சிம்மராசிக்காரன்லாம். உங்கள் கருத்துக்களை மக்கள் கேட்க மறுக்கும் சூழ்நிலை. இதே ஒரு அரசியல்வாதியா இருந்தா என்ன இருக்கும்? உங்களுடைய கருத்தை மக்கள் கேட்க மாட்டார்கள். அரசியல்வாதியாக இருந்தால் கேட்க மாட்டார். அதே போலதான் உங்கள் கருத்துக்களை மக்கள் ஏற்க கே கேட்க மறுக்கும் சூழ்நிலை. அப்போ வீட்டில் இருக்கக்கூடியவங்க எப்படி உங்க சொல் பேச்சு கேட்பாங்க? வெளியில இருக்கிறவங்க எப்படி உங்க சொல் பேச்சு? நீ ஏதாவது பேச வச்சுக்கோங்க, என்ன தெரியுமா சொல்லுவான், அவன் ஏதோ வளரிட்டு இருக்கான் அப்படின்னுவான், அப்படியே சொல்லிட்டு போயிடுவான். தொழிலில் ஒரு உயர்வு உயர்வுக்குள் தடை, சொந்தங்கள் விலகும் நிலை. சில சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு விலகி போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்காலத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடியதெல்லாம் என்னென்ன தெரியுமா? நண்பர்கள், குடும்பம், நெருக்கமான உறவுகள், இது எல்லாமே இனிமேல் விலகி போகக்கூடிய டைம். கொஞ்சம் கவனமா இருங்க. தனிமை பிளஸ் புகழ் இழப்பு, உங்களுடைய புகழ் இழப்பாயிடும், தனிமை இழப்பு. உடல்நிலை, இதயம், கல்லீரல் அழுத்தம் சம்பந்தப்பட்ட, மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சந்ததியரனால் மனவலி, உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய மற்றவங்களாலெல்லாம் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் உண்டு. சரிங்க, அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்? உங்களுக்கான பரிகாரங்கள் சொல்கிறேன், கர்ம வினையோட பரிகாரங்கள் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில காலையில் ஆறரை மணிக்கு ஓம் சூர்யாய நமஹா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறரை மணிக்கு குளிச்சுட்டு ஓம் சூர்யாய நமஹா சொல்லுங்க. இதை ஒன்று முதல் விஷயம், இதை பண்ணுங்க. ஊரில் உள்ள பெரியோரை நேரில் சென்று, யாருக்காவது ஊரில் யாராவது ஒரு பெரியவங்க வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, நேரில் சென்று யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. எந்த ஒரு உதவியை மறுத்தீர்களோ அது போன்றவை இப்போது நீங்கள் செய்யுங்க. எது விஷயங்கள்லாம் நீங்கள் மறுத்தீங்களோ அது மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து என்ன செய்யுங்க. தினமும் ஐந்து நிமிடம் உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக மெடிடேஷன் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மனதை ஒருநிலைப்படுத்தி சில விஷயங்களை சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள். திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சப்த கன்னியர்கள் ஆலயம்னு இருக்கு. சப்த கன்னியர்கள் மணப்பக்கத்துல இருக்கு. அதுக்கப்புறம் எல்லா கோவில்கள்லையும் இருக்கு. சப்த கன்னியர் அப்படின்னு, சப்த மாதர்கள் வேற, சப்த கன்னிகள் வேற. சப்த கன்னிகள் கோவிலுக்கு போய் ஏழு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் வழிபாடில் ஈர்க்கப்பட்ட பசு, வள்ளி, முருகன் இடத்திலும் வாரத்தில் ஒரு முறை சென்றடைந்து மனமாற்றம் கொள்வது கர்மாவை மாற்றம். அதாவது பசுக்கு கொடுக்கறது, வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் எப்பயாவது வாரத்தில் ஒரு முறை நீங்கள் செய்தால் சிறப்பு. வாக்கிலிருந்து வரும் அகந்தை அடக்கும் வரை விரதம், அமைதி, தியானம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பின்பற்ற வேண்டும். உங்களோட உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அகந்தையான வார்த்தையை அடக்கும் வரை உங்களுடைய கெட்ட விஷயங்கள் அடங்கும் வரை இதெல்லாம் நீங்கள் விரதம், அமைதி, தியானம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் பின்பற்றணும். அரசனாக இருந்தாலும் வாழ்வு ஆழத்தில் விழுந்தால் நினைக்கும் நினை அதாவது நினைவுக்கும் வருவது கர்மாதான். ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசனாக இருந்தாலும் வாழ்வு ரொம்ப அதல பாதாளத்தில் விழுந்தால் நினைவுக்கு வருவது என்னது? கர்மாதான். நீ பார்த்ததில்லை என்பதே தவறுதான், தவறில்லை. ஆனால் நீ புரியாமலே கொடுத்த வழிக்கே கர்மா பின்வாங்காது. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் உங்களுடைய விஷயத்தில் இன்னைக்கு நான் இன்னொரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் குரல் இன்று மதிப்பு அளிக்கவில்லையா? உங்கள் முயற்சி தெரியாமல் போகுதா? அது கர்மாவின் ஒளியை மறைக்கும், உங்கள் ஈகோவின் நிழல். இப்பொழுதே பரிகாரம் செய்யுங்கள். உங்கள் வார்த்தையை தேடி கேட்பார்கள். பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கர்மா பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அதாவது நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் போக வேண்டிய கோவில் வாலி கண்டபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. வாலி கண்டபுரம் அப்படின்னு அங்கே ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாலி கண்டபுரம் டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். அதே போல் இப்போ நான் அந்த கர்மா ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது உண்மை, இது வந்து பொய் இல்லை, இது உண்மை. இதுதான் இது நீங்கள் இந்த உலகெங்கும் பார்க்கக்கூடிய Jothidar Yugam நேயர்களுக்கு சொல்லக்கூடியது. இது உண்மையான விஷயம், இது பொது கிடையாது, இது உண்மையான விஷயம். பன்னிரெண்டு ராசிக்கும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், உங்கள் ஜாதகப்படி உங்களுடைய கர்மாப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சார் இருக்கேன், இன்னும் என் வாழ்க்கையில் இன்னும் என்னால் முன்னுக்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு பட்சம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒரு சிறிய கட்டணத்தோடு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகத்திற்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.